திமுகவின் கொள்கையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல உதயநிதி ஸ்டாலின் போன்ற இளம் தலைவர்களை நாம் தாங்கி பிடித்து அவருக்கு நாம் உறுதுணையாக இருந்திட வேண்டும். உதயநிதி பிறந்தநாள் விழாவில் திமுக கொள்கை பரப்பு மாநில துணைச் செயலாளர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி திருக்கோவிலூர் அருகே பூமாரி கிராமத்தில் பெருநற்கிள்ளி பேச்சு.
ஒன்றியத்தின் சார்பாக தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் இளை இளைஞரணி செயலாளருமான வருங்கால தமிழகம் அவர்களின் பிறந்தநாள் விழாவை இன்று சிறப்பாக கொண்டாடுகிறோம். அந்த நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள இந்த தொகுதியின் தொகுதி பொறுப்பாளர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே நிர்வாகிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் பெரியார்களுக்கும் எனது காலை பணி காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு மாவட்ட கழக செயலாளர் வர இயலாத காரணத்தினால் ஐயாவை வச்சு நாங்கள் சிறப்பாக ஏற்பாடு பண்ணது என்று முடிவெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஐயாவுடைய ஆசையோடும் மாவட்ட செயலாளருடைய ஆசையோடும் இந்த விழாவை சிறப்பாக செய்கிற அனைவரும் ஐந்து பாயிண்ட்டுக்கும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு நிர்வாகிகளிடம் பணிவாக கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். துணை செயலாளரும் நமது தொகுதி பொறுப்பாளருமான மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரை பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்து பூமாரி ஊராட்சியில் சிறப்புரை கொடியேற்றி சிறப்புரையாற்றுவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடி திராவிடத்தின் பிள்ளை உதயநிதி ஸ்டாலின், கலைஞரின் பேரன் உதயநிதி ஸ்டாலின், கழக தலைவர் அண்ணன் ஸ்டாலினின் பிள்ளை உதயநிதி ஸ்டாலின், திராவிடத்தின் போராளி உதயநிதி ஸ்டாலின், மோடிக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், சனாதன எதிர்ப்பு போராளி உதயநிதி ஸ்டாலின், நாளைய தலைமுறையின் விடிவெள்ளி உதயநிதி ஸ்டாலின், அரசியல் வானில் புதிய நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலின், அரசியல் வானில் புதிய நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின்.